சிவனை நிறைய பேர் வணங்குறதே இல்லை. சிவனை வணங்குனா சன்னியாசி ஆயிடுவோம், சிவனை வணங்குனா ஆசைகள் எல்லாம் போய் துறவியா ஆயிடுவோம் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு என்னென்ன எண்ணங்கள் தோணுதோ அது மாதிரி நினச்சிக்கிறாங்க. சிவனை வணங்குனால் என்ன பலன் தெரியுமா? சிவன் அழிக்கக்கூடியவர் தான். என்னென்ன அழிப்பார்? நம்ம கிட்ட இருக்க கெட்டது எல்லாமே அழிச்சிடுவார். உடல்ல என்ன நோய் இருந்தாலும் அழிஞ்சிடும். மனசுல என்ன கெட்ட எண்ணங்கள் இருந்தாலும் அழிஞ்சிடும். நம்ம கிட்ட இருக்க கெட்டது எல்லாமே விலகிடும். நல்லவங்க எல்லாம் நம்மளை தேடி வருவாங்க, கெட்டவங்களை எல்லாம் நம்மளை விட்டு விலகுவாங்க. கர்மாக்களே விலகி போயிடும். சிவனோட நம்ம சிவனடியாராக இருக்கும் போது அந்த கர்மாக்களும் நாள்களும் நவ கோள்களும் நம்மளை ஒன்றுமே செய்யாது. சிவனை நிறைய பேர் வணங்குறது இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? சிவனை வந்து வணங்குறதுக்கும் சிவனோட அனுமதி இருந்தால் மட்டுமே சிவனை வணங்க முடியும். அவர் வந்து நினைக்கணும், இந்த பக்தன் என்னை வணங்கணும்னு அந்த மனுஷன் சிவன் என்னும் ஒருத்தர் முடிவு பண்ணாதான் நம்ம அவரை நினைக்கவே முடியும், வணங்கவும் முடியும். இந்த கணத்துல நம்ம அவரை நினைக்கிறோம், அவரை வணங்குறோம்னா அவர் நம்மளை நேசிக்கிறாருன்னு அர்த்தம். ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம்.